உமர் ரலியல்லாஹு அன்ஹு அதிகமாக அழமாட்டார், கம்பீரமானவர். உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு தடவை சுபஹுடைய தொழுகையை தொழுவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சூரா யூசுஃபை ஓதினார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்களை அல்லாஹ் சூரா யூசுஃபில் சொல்லி காண்பிக்கிறான். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தனது மகனை பிரிந்து அழுந்து அழுந்து கண் பார்வையை இழந்து தாங்க முடியாத கஷ்டம், இரண்டாவது மகனையும் இழக்கிறார்கள். இந்த நேரத்தில் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், இன்னமா அஷ்கு பஸ்ஸி வஹுஸ்னி இலல்லாஹ், என்னுடைய கவலைகளை, தாங்க முடியாத மனவேதனைகளை நான் முறையிடுவதெல்லாம் அல்லாஹ்வின் பக்கம்தான், வேறு யாரிடத்திலும் சொல்ல மாட்டேன், அல்லாஹ்விடத்தில் தான் சொல்வேன். இன்னமா அஷ்கு பஸ்ஸி, பஸ் என்றால் மனதில் அடக்கி அடக்கி வைத்திருக்கக்கூடிய கவலை, அந்த கவலைகளை நான் அல்லாஹ்விடம்தான் முறைப்பாடு செய்கிறேன் என்ற வசனம் வந்ததும் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அழுந்தார்கள். அந்த அழுகையுடைய சத்தம் கடைசி சஃபில் இருக்கக்கூடியவர்களுக்கு கேட்டது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, உமர் ரலியல்லாஹு அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்தில் அவருடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியை சுற்றி பார்ப்பது வழக்கம். ஒரு நாள் இரவுடைய நேரம் தனது ஆட்சிக்குட்பட்ட பகுதியை சுற்றி பார்த்து கொண்டிருக்கிறார். ஒரு வீட்டில் குர்ஆனுடைய வசனங்கள் ஓதப்படுகிறது. நின்று கேட்டுக்கொண்டிருந்தார்கள். சூரா முஸ்ஸம்மிலை அந்த சஹாபி ஓதிக்கொண்டிருக்கிறார். இன்ன லதைனா அன்காலா வ ஜஹீமா வ தஆமன் ஸா குஸ்ஸத்தி வ அஸாபன் அலீமா என்ற வசனங்கள் ஓதப்படுகிறது. இன்ன லதைனா அன்கால வ ஜஹீமா, எங்களிடத்தில் விலங்குகள் இருக்கிறது, நரகமும் இருக்கிறது. கைகளில் கால்களில் விலங்கிடப்பட்டு நரகத்தில் தூக்கி வீசப்படுவார்கள். வதஆமன் ஸா குஸ்ஸத்தி வஅஸாபன் அலீமா, தொண்டையில் இறங்காத சாப்பாடு இருக்கிறது, நோவினை தரக்கூடிய வேதனை இருக்கிறது. இந்த வசனத்தை கேட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அழுந்தார்கள். பக்கத்தில் இருந்த ஒரு சிவற்றை கட்டிப்பிடித்தார்கள்.
அன்றிலிருந்து படுத்த படுக்கையாகினார்கள். பல மாத காலம் நோயில் இருந்தார்கள். பலர் வந்து நோய் விசாரித்து விட்டு சென்றார்கள். ஆனால் யாருக்கும் தெரியாது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படுத்த படுக்கையாகுவதற்கு என்ன காரணம் என்று. உமர் ரலியல்லாஹு அவர்களை பெட்டோடு ஆக்கியது இந்த குர்ஆனுடைய வசனங்கள். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, குர்ஆனை விளங்கி ஓதுவோம். எங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்காக குர்ஆனை விளங்கி ஓதுவோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாதையில் நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். ருஹ்பான்களை கண்டார்கள். ருஹ்பான்கள் என்றால் துறவிகள், எல்லாத்தையும் துறந்தவர்கள். இஸ்லாம் துறவரத்தை தடுக்கிறது. லா சரூரத ஃபில் இஸ்லாம், இஸ்லாத்தில் துறவரம் என்பது கிடையாது. துனியாவுடைய எல்லா ஆசா பாசங்களை விட்டுவிட்டு அமல் இபாதத்தில் எனது காலத்தை கழிப்பேன் என்று ஒருவன் அமல் இபாதத்திலேயே அவனது காலத்தை கழித்தால் அது தவறு. இஸ்லாம் அப்படி வழிகாட்டவில்லை. ஏனைய மதத்தினர்களில் ருஹ்பான்கள், துறவிகள் இருக்கிறார்கள். எங்களுடைய நாட்டிலும் எல்லா மதத்திலும் துறவிகள் இருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் சில துறவிகளை கண்டார்கள். பார்த்து அவருக்கு கவலை வருகிறது. இவர்களுக்கு துன்யாவும் இல்லை, ஆகிரமும் இல்லை. அவர்களை பார்த்ததும் குர்ஆனுடைய சில வசனங்கள் ஞாபகம் வருகிறது. வுஜூஹு யௌமஇதின் காஷிஆ, அந்த கியாமத்துடைய நாள் சில முகங்கள் தாழ்வடைந்திருக்கும், தலையை தாழ்த்தி கொண்டிருக்கும். ஆமிலத்துன் நாசிபா, தவறை சரி என்று நினைத்து பிடிவாதமாக செய்தவர்கள், அதில் உறுதியாக இருந்தவர்கள். தஸ்லா நாரன் ஹாமியா, கொழுந்து விட்டெறியக்கூடிய நரகத்திற்கு செல்வார்கள். துஸ்கா மின் ஐனின் ஆனியா, கொதிக்கக்கூடிய ஊற்றுகளில் இருந்து அவர்களுக்கு தண்ணீர் புகட்டப்படும். லைஸலஹும் தஆமுன் இல்லா மின் தரீ, முட்களை தவிர அவர்களுக்கு சாப்பாடாக வேறு எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது. அந்த தரீ என்ற முட்கள் லா யுஸ்மினு வலா யுக்னி மின் ஜூ, அவர்களை கொழுக்க வைக்கவும் மாட்டாது, பசியை போக்கவும் மாட்டாது. தரீ என்ற உணவை அவர்கள் சாப்பிட்டால் உடம்பிலுடைய பார்ட்ஸ்கள் எல்லாம் உருகி வடியும். இந்த வசனங்களை உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஓதி ஓதி அழுந்தார்கள்.